ஒரு சில பிரியாணி வாங்கினா மைனஸ் அப்படின்னு வந்துச்சு. இன்னைக்கு வந்து மீல்ஸ் வாங்கினாலும் மைனஸ் வந்துடுது. விட்டு குழச்சி மைனஸ் ஊற்றி விட்டு குழச்சி அடிக்கிறாங்க நம்ம ஆட்கள்லாம் மைனஸ் மைனஸ் சாதத்தை.
ரசத்துக்கு அப்புறம் mayonnaise ஊத்தி சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க.
எப்போ முட்டையில் செஞ்ச மைனஸ்க்கு வந்து தடை வச்சிருக்காங்க ஒரு வருஷம். எப்படி பார்க்குறீங்க? கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கு.
வருத்தமா தான் வருத்தமா தான் இருக்கு. என்ன பண்றது? நல்லா பிரைட் எல்லோயிஷ்லலாம் நான் பார்த்துருக்கேன் மயோனைஸ்.
அப்படியா? மஸ்டர்ட் சாஸ் இருக்கும் எல்லோ கலரில், மைனஸ் எல்லோவில் வருதா?
ஆமா. எல்லோல இருக்கு. நான் ஒரு டைம் பார்த்துருக்கிறேன்.
வீகன் மைனஸ் கூட வரலாம்.
ஆமாமா.
இது இருக்குன்றப்போ வீகன் மைனஸ், வீகன் எல்லாம் வீகன் சிக்கன் வந்துருச்சு, வீகன் மைனஸ் வராதா?
வரலாம். வாய்ப்பு இருக்கு. அவங்க ஆமா வந்துருச்சு. ஆமா.
சின்ன கடைகளில் மட்டுமே தரமற்ற உணவு கிடச்சிட்டே இருக்குது அப்படின்ற மாதிரி நம்ம ஈஸியாக ஸ்டீரியோ டைப் பண்ணிடுறோமோ அப்படின்னு தோணுது.
இயல்புல வந்து அ ஒன்று, ரெண்டு இன்சிடென்ட்ட வச்சு ஸ்டீரியோடைப் பண்றது தான் அது. பொதுவா வந்து தர்பூசணி வந்து இந்த சம்மர் சீசன்ல தான் அதிகமா செல்லும்.
ம்
மத்த நாட்கள்ல போகாது. இத வந்து ம் ஒரு மையமா வச்சு அ மையமா வச்சு அவங்க ஒரு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடியே பயிரிட்டு, அதுக்கான எல்லா வேலைகளையும் பார்த்துட்டு, இப்போ அதுக்கான ஒரு சரியான அமௌண்ட் கிடைக்கல, அதுக்கான வருமானம் கிடைக்கலங்கும்போது, அவங்களோட இழப்பு வந்து நம்ம தாங்கிக்க முடியாத ஒரு இழப்பு தானே.
நம்பி இருக்கிற விவசாயிகளுக்கு வந்து ம் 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 Vasanth News நேயர்களுக்கு வணக்கம். இனி நம்ம பேசுபொருள் நிகழ்ச்சியில் எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மைனஸ், மைனோஸ் இப்படி வந்து பல பேர்கள் வச்சு நம்ம கூப்பிட்டாலும் மயனைஸ் அப்படின்றதான் வந்து கரெக்டான பேர். மயனைஸை வந்து குறிப்பாக வந்து முட்டையிலிருந்து தயாரிக்கக்கூடிய மயனைஸ் மேலே வந்து தமிழக அரசு ஒரு தடை போட்டிருக்கிறாங்க. அடுத்த ஒரு வருஷத்துக்கு அது விற்கக்கூடாது, கன்சியூம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி, அது ஹோட்டல்லையாக இருக்கட்டும், இல்லை ரெடிமேடாக சூப்பர் மார்க்கெட்டில் இருக்கலாம், அந்த மாதிரியான இடங்கள்ல இருக்கட்டும், விற்கக்கூடாது முட்டையில் செஞ்ச மைனஸ் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது குறித்து நீங்கள் நம்ம விரிவாக பேச போகிறோம் மாதவன் கூட. வணக்கம் மாதவன்.
வணக்கம் கார்த்திக்.
முன்னாடியெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து மைனஸ் அப்படின்றது ஃப்ரைட் ரைஸு கொடுத்தாங்க. ஆக்சுவலாக அது நம்ம ஊர் டிஷ் கிடையாது. ஸோ ஃப்ரைட் ரைஸு கொடுத்தாங்க.
ஃப்ரைட் ரைஸுமே நம்ம ஊர் டிஷ் கிடையாதே.
ஃப்ரைட் ரைஸ் வந்து கிட்டத்தட்ட நம்ம ஊர் டிஷ் மாதிரி.
சரி.
ஃப்ரைட் ரைஸ் எந்த ஒரு டிஷ்ஷுமே இல்லை, நம்ம நம்மளாக உருவாக்குனதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ ஃப்ரைட் ரைஸ்க்கு வந்துச்சு, ஷவர்மாவில் வந்துச்சு முதல்ல ஷவர்மா, பாபிக்யூ சிக்கன், தந்தூரி இதெல்லாம் வந்துச்சு.
ம்.
அப்புறம் அப்படியே மெல்லமாக ஃப்ரைட் ரைஸ் சாத வெரைட்டிக்கு வந்துச்சு. ஒரு சில பிரியாணி வாங்கினா மைனஸ் அப்படின்னு வந்துச்சு. இன்றைக்கி வந்து மீல்ஸ் வாங்கினாலும் மைனஸ் வந்துடுது. விட்டு குழச்சி மைனஸ் ஊற்றி விட்டு குழச்சி அடிக்கிறாங்க நம்ம ஆட்கள்லாம் மைனஸ் மைனஸ் சாதத்தை.
ரசத்துக்கு அப்புறம் mayonnaise ஊத்தி சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க.
எப்போ முட்டையில் செஞ்ச மைனஸ்க்கு வந்து தடை வச்சுருக்காங்க ஒரு வருஷம். எப்படி பார்க்குறீங்க? கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது.
வருத்தமா தான் வருத்தமா தான் இருக்கு. என்ன பண்றது? ஏன்னா அது ஒரு ரொம்ப நாளாவே இது சொல்லிட்டு இருந்தாங்கல்ல. தெலுங்கானால கூட பேன் பண்ணாங்க.
ம் ம்
ஒரு இந்த மாரி ஸ்ட்ரீட் ஃபுட் சாப்பிட்டவங்களுக்கு வந்து ஒரு கடையில வந்து சாப்பிட்டுருக்காங்க. ஒரு ஐம்பது பேருக்கு வந்து தொடர்ந்து வந்து இந்த வயிற்றுப்போக்கு இந்த மாரி பிரச்சனைகள் வந்து அட்மிட் ஆகியிருக்காங்க.
ம் ம்
ஒருத்தவங்க வந்து மரணம் அடைஞ்ச நிலையில விசாரிச்சதுல வந்து இந்த ஐம்பது பேருமே ஒரே கடையில வந்து அன்னைக்கு சாப்பிட்டுருக்காங்க.
ம்
ஸோ அந்த இதில வந்து என்ன தெரிஞ்சுச்சு அப்படின்னா, அந்த மயோனைஸ்ல வந்த பிரச்சனை அப்படின்னு கண்டுபிடிச்சாங்க.
ம்
ஸோ இதுதான் வந்து தெலுங்கானால மயோனைஸ் தடை பண்ண போறதுக்கான முதல் காரணம். ஸோ அதே இது இப்போ தமிழ்நாட்டுக்கும் வந்திருக்கு. தமிழ்நாட்டில வந்து அப்படி ஒரு சீரியஸ் கன்சர்ன் எதுவும் இல்லைன்னா கூட, ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையா இத மேற்கொள்றோம் அப்படின்ட்டு வந்து தமிழக அரசு வந்து அவங்களோட அரசு இதழ்லயே வந்து சொல்லியிருக்காங்க.
ம் ம் ஸோ அதுதான் வந்து பேசிக்காக இந்த தடை இல்லையா? இந்த மைனஸ் பற்றின விவகாரம் பேசும்போது வந்து நம்ம ரெண்டு பேருமே நடக்கிற அரசியல் நிகழ்வுகளை பொறுத்தும் அரசாங்கம் என்ன சொல்கிறாங்கன்றதை பொறுத்து தான் பேசுகிறோம். ஸோ ஒரு நியூட்ரிஷனிஸ்ட்டாக நாங்கள் எங்களுடைய கருத்தை சொல்லலை, கிடையாது.
ஆமா, நாங்க நியூட்ரிஷனிஸ்ட் கிடையாது. தனிப்பட்ட சந்தேகங்களை உங்களோட டாக்டர்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கங்க.
ஆமாம், டாக்டர் மருத்துவர்கிட்ட அணுகுனீங்கன்னா அது தெளிவாக தெரியும்.
ஆமா.
ஸோ நாங்கள் வந்து நிகழ்வுகளை பேஸ் பண்ணி பேசுகிறோம் அந்த நிகழ்ச்சியில்.
ஆமா.
ஸோ முதல் விஷயம் அதை நம்ம தெளிவுபடுத்தியாச்சு, என்ன தடைன்னு சொல்லியாச்சு. மைனஸ் அப்படின்றது அடிப்படையில் வந்து எண்ணெய் தான், அதோடைய பேஸ் வந்து எண்ணெய் தான்.
ம், ம்.
எந்த அளவுக்கு மற்ற இன்க்ரீடியன்ஸ்லாம் இருக்கோ ஃபிஃப்டி பர்சன்டேஜ்க்கு மேலே எண்ணெய் தான் இருக்குது. எண்ணெயை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து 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 அதை விப் பண்ணும்போது வர்ற அந்த கன்சிஸ்டன்சி தான் மைனஸ். இதில் குறிப்பாக இப்போ பார்த்தீங்கன்னா முட்டையில் செஞ்ச மைனஸ் மேலே மட்டும்தான் வந்து தடை போட்டிருக்காங்க. நான் எப்படி பார்க்குறேன் அப்படின்னா, நிறைய இடங்கள்ல வந்து மைனஸோட ரெசிபி வந்து மாறுது. சிலர் வந்து பாயில்டு எக் யூஸ் பண்ணுறாங்க, சிலர் வந்து ரா எக் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ ஒருவேளை இந்த ரா எக்ஸ் யூஸ் பண்ணுறதுனால நோய் தொற்றோ இல்லை பல்வேறு டைஜஷன் ப்ராப்ளம் வருன்றதுனால தடை பண்ணியிருக்காங்களோ?
இல்ல, இப்போ இயல்புலேயே வந்து நீங்க சொல்ற மாதிரி சில பேருக்கு சில பொருட்கள் ஒத்துக்கும்.
ம்
ஒரே பொருட்கள் எல்லாருக்கும் ஒத்துக்கும்னு நம்ம சொல்ல முடியாதுல்ல. ஸோ அதே மாதிரி இப்போ பாயில்டு எக்ஸ்ல மூலமா பண்ண போடுற இதுல வந்து அவ்வளோ பிரச்சனை இருக்கா அப்படிங்கிறத வந்து டைட்டிஷியன்ஸ்டையோ இல்லை வந்து டாக்டர்ஸ்டையோ தான் கேட்கணும்.
ம் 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 இல்லை, பொதுவாகவே நான் நான் என்ன ஆஸ்பெக்டில் சொன்னேன்னா, பொதுவாகவே ஒரு பொருளை வந்து ராவாக கன்சியூம் பண்ணுறது போல் வேக வைக்கும்போது அதில் உள்ள அந்த நுண்ணுயிரிகளுடைய அளவு கண்ட்ரோல் ஆகும்ல.
அதே மாதிரி ரா எக்ஸ் ஆமா, ஆமா. ஆமாமா. அது கொல்லப்படும். இ- இங்க இதுலயும் வந்து அதை தான் சொல்றாங்க.
ம்
டாக்டர்ஸ் வந்து அதான் சொல்றாங்க. இப்போ ரா எக்ல வந்து பாக்டீரியாஸ் இருக்கும்.
கன்சியூம் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறாங்க நிறைய டாக்டர்ஸ்.
ஆமா, ரா ஆமா ரா எக்ஸ் குடிக்கவே கூடாது.
ரா எக். ஆ ஆ
இன்னொன்று ரா எக்ஸ்ல வந்து நம்ம பச்சை முட்டையை அப்படியே வச்சு நம்ம மைனஸ் சேகரிச்சோம் அப்படின்னா அதுல இருந்த பாக்டீரியா வந்து சாக போறது கிடையாது.
ம் ம்
ஸோ அதோட வந்து நம்ம என்ன ஆட் பண்ண போறாங்க, மிஞ்சி போனா வினிகர் சேர்க்க போறாங்க, சுகர் சேர்ப்பாங்க, வெஜிடபிள் ஆயில் சேர்ப்பாங்க.
ம் சுகரு. சிலர் வந்து இந்த இது ஆயில்ன்றப்போ நம்ம வந்து சில தரமான ரெஸ்டாரண்ட்ஸ் ஓகே, பட் என்னுடைய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸில் சொல்கிறேன் நான், பொது பொதுவாக சொல்ல பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸில் சொல்கிறேன்.
ஆமா.
ரொம்ப சில சில கடைகளில் பார்த்தீங்க அப்படின்னா அது கிட்டத்தட்ட தண்ணி மாதிரி தான் இருக்கே.
ம், ம்.
திக்காக கொடுத்தா நிறைய செலவு வந்துட்டு எண்ணெய் வந்து கொஞ்ச நேரம் வச்சுருந்தா ஒரு கடையில் சாப்பிட்டது, சென்னையில் ஒரு ஒரு பிரபலமான உணவகம், நல்லா சாப்பிட்றவங்களுக்கு தெரியும்.
ம், ம்.
கொஞ்ச நேரம் மைனஸை கப்பில் வச்சுருந்தா ரெண்டு லேயராக வந்துருச்சுங்க.
ஆ.
எண்ணெய் கொஞ்சம் கீழே, அது பாயசம் மாதிரி தான் இருக்குது.
நீ பாயாசம் கேட்டிங்களா இல்லையா? அது பாயாசமா என்னன்னு கேட்டு ஆ.
பாயசம் அப்படின்னு சொல்கிறது வந்து அப்படியே கன்வே ஆகிடுது போல், ரெண்டு லேயராக வந்துருச்சு. கூலாக சொல்லிட்டு போனேன் ரெண்டு அதை மிக்ஸ் பண்ணிங்க அப்படின்ட்டு.
ஆ, ஆ.
சில ரெஸ்டாரண்ட்ஸில் கொஞ்சம் பெரிய ரெஸ்டாரண்ட்ஸ் திக்காக இருக்குது, சிலதில் எண்ணெய் வந்து அப்படியே அப்பட்டமாக தெரியுது.
ம், ம், ம்.
அது அப்படி கொடுத்தா என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, மைனஸ் வந்து சாஸ் வச்சிருக்கிற அந்த ஸ்குவீசிங் இது இருக்குல்ல, அதில் கொடுத்துட்டாங்க.
ம். ம்ஹ்ம்.
சர்ன்னு மேலே அடிச்சுட்டு அதை எடுத்து அப்படியே சாப்பிட்டு.
அத டிப் பண்ணிக்கங்க அப்படின்ட்டு. இல்ல, இது இன்னொன்னு என்னன்னா, இத கண்ட்ரோல் பண்றதுக்கான ஒரு நெறிமுறைகள் வந்து சரியா இல்லையோ அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு.
ம்
சுகாதாரத்துறை இருக்காங்க. அதுபோக உணவு பாதுகாப்பு துறைன்னு ஒண்ணு இருந்தாலுமே கூட, அ பொதுவா நம்மளோடலாம் வந்து ஒரு வாஸ்டான வந்து ஒரு ஏரியா.
ம் கண்டிப்பாக கண்டிப்பாக
ஒவ்வொரு கடையிலயும் இத பண்ண முடியுமா? இன்னொன்னு அ செய்றவங்களுக்கே வந்து ஒரு விழிப்புணர்வு தேவைப்படணும். இது
ரெசிபியும் ஒரு ஷேடியான ரெசிபியாக தான் இருக்குது. நான் சொன்ன மாதிரி எப்படி எது ஆக்சுவல் ரெசிபின்னே தெரிய மாட்டேங்குது.
ஆமா. இல்ல, இப்போ நம்ம இதுவரைக்கும் அது வந்து ஒரு கலர்ல இருக்கும்னு நம்பிட்டு இருக்கும்போது, நம்மள ஆச்சரியப்படுத்துற மாரி இன்னொரு கடையில வேற கலர்ல குடுக்குறாங்க. இப்ப இது எந்த கலரு அப்படின்னு நமக்கு தெரிய மாட்டேங்குது.
ஆ ஆ ஆ
சில கடையில வந்து நீங்க நல்லா பிரைட் எல்லோயிஷ்லாம் நான் பார்த்துருக்கேன் mayonnaise.
அப்படியா? மஸ்டர்ட் சாஸ் இருக்கும் எல்லோ கலரில், மைனஸ் எல்லோவில் வருதா?
ஆமா. எல்லோல இருக்கு. நான் ஒரு டைம் பார்த்துருக்கிறேன்.
ம்
அது அது எல்லாருக்கும் இப்படி ஒரு அனுபவம் இருக்கும்ல.
ம்.
இப்போ இந்த அனுபவங்கள் வந்து தான் வந்து நமக்கு சரியான ஒரு கிளாரிஃபிகேஷனும் அதில் கிடையாது. ஸோ வந்து ஹெல்த் வைஸாக பார்த்தோம் அப்படின்னா டாக்டர்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா இது ரிஸ்க்கு. பொதுவாக வந்து அந்த ரா எக்ஸ்லன்னு செய்ய போகிறதுல வந்து நிறைய பாக்டீரியாஸ் இருக்கும்.
ம், ம்.
வெஜிடபிள் ஆயிலோட சேர்ந்து தான்.
பட் அண்ட் டைஜஸ்டிவ் இஷ்யூஸுமே வரும்ன்றாங்க ரா எக்ஸ் கன்சியூம் பண்ணுறதுனால.
ஆமாம் ஆமாம் வெஜிடபிள் ஆயில் சேர்க்கறதுனால வந்து ரா எக்ஸில் இருக்க அந்த அவிட்டின்ங்கிற பொருள் வந்து கெட்ட கொழுப்பாக வந்து மாற்றிடுது.
ம். ம்.
ஸோ இதனால் வந்து இதய நோய்கள் வரலாம்.
ம்.
நிறைய பேருக்கு வந்து இந்த ஃபுட் பாய்சன் மாதிரியான பிரச்சனைகள் வரும். ஸோ வந்து
ஏன் சுற்றி வளைச்சு வெஜிடபிள் ஆயில்ன்றீங்க? Palm oil.
ஆமாம், இல்லை நார்மல் சில கடைகள் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஆமாம், சில கடைகள் வந்து என்ன சொல்கிறது, ஆலிவ் ஆயிலோ இல்லை வந்து அவகாடோ ஸ்ப்ரெட்ஸ் மாதிரியோ, இல்லை அதாவது கொஞ்சம் அது என்ன சொல்கிறது, க துட்டுக்கு ஏற்ற மாதிரி சாப்பாடுங்கிற மாதிரி தான்.
ஓகே. ஆ. இல்லை இல்லை, சில கடைகள் தான். ஆ. ம். ம். அதெல்லாமா யூஸ் பண்ணுறாங்க? ஆ. சரி.
நீங்கள் உண்மையாலுமே அப்படி ஒரு இது சாப்பிடணுமா இருந்தால் அதுக்கு தகுந்த மாதிரி ப்ரைஸை பே பண்ண போகிறாங்க.
ஆ, ஆ. ம்.
இப்போ வீட்டில் தயாரிக்கிறது சொல்கிறேன். இப்போ சில இப்போ நார்மலாக வீட்டில் வந்து ஹோம்மேடே வந்து பண்ண போகிறாங்க அப்படின்னா ரா எக்ஸில் பண்ணுறவங்களுமே வந்து அவகாடோ ஸ்ப்ரெட்ஸ்லையோ இல்லை வந்து ஆலிவ் ஆயிலில் பண்ணாலுமே நல்லது அப்படிங்கிறாங்க.
ம். ம். ம்.
ஆனால் எதுவாக இருந்தாலும் நம்ம கன்சம்ஷனை பொறுத்தது.
சரி, ஓகே. ம்.
மயோனைஸில் நல்ல விஷயங்களும் இருக்குது அப்படின்னு டாக்டர் சொல்கிறாங்க.
ம்.
ஆனால் வந்து நீங்கள் கொஞ்சமாக எடுத்துக்கணும்.
அது எப்படின்னா, அந்த ரா மெட்டீரியல்ஸை நம்ம தனியாக பிரிக்கும்போது அதில் பூண்டு சேர்க்கிற ஒரு ஸ்டைல் இருக்குது.
ஆமாம் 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 ஆமாம்
இப்போ பூண்டெல்லாம் எடுத்துக்கிட்டால் உடம்புக்கு பேசிக்காக நல்லது தான். சில டா இன்டாலரண்ட்டாக இருக்கிறவங்களுக்கு மேபி அது இதுவாக இருக்கலாம்.
ஆமாம்.
அதை தனித்தனியாக பிரித்தா நல்லா இருக்கு.
இல்லை இந்த இது மாதிரி மொழி படத்தில் பிரகாஷ் ராஜ் சொல்கிற மாதிரி,
அந்த தனுஷ் சொல்லுவார்ல, சமரசிம்மா ரெட்டி, அந்த மாதிரி பிரிச்சா நல்லா இருக்கு.
மொழி படத்தில் பிரகாஷ் ராஜ் சொல்கிற மாதிரி ஃபுல் பீர் குடிச்சிட்டு பூண்டு சர்க்கு கார்லிக் சிக்கன் சாப்பிட்டா நல்லதுங்கிற மாதிரி மற்றது எல்லாமே அங்கே இருக்குது.
ஒன்னா
ஃபேட்டி ஆசிட் இருக்குது, அவ்வளோ கெட்ட எல்டிஎல் இருக்குது, கெட்ட கொழுப்பு இருக்குது.
ஆ. ஆ.
பூண்டு ஒரு பல்லு போடுறதுனால வந்து அதெல்லாம் சரியாயிரும் நம்புறதெல்லாம் எந்த விதத்தில் சரின்னு தெரியல.
பூண்டு என்ன சூப்பர்மேனா எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ணி எடுத்துட்டு வர்றதுக்கு.
எல்லாத்தையும் பேக் பண்ணி எல்லாத்தையும் இப்படி பிளாக் பண்ணி நிற்கிறதுக்கு.
ம்.
ஸோ அது ரிஸ்க்கு அது. ஆனால் வந்து நீங்கள் எடுக்கணும் அப்படிங்கிற பட்சத்தில் அந்த அளவு வந்து கம்மி பண்ணிக்கங்கன்னு சஜஸ்ட் பண்ணியிருந்தாங்க.
லிமிட் லிமிட் பண்ணிக்கலாம். ம்.
ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ வந்து அதுக்கும் தடை விதிக்கப்பட்டிருக்கு.
ம்.
ஏப்ரல் எட்டுலேருந்து அடுத்த ஒரு வருஷம், அடுத்த வருஷம் ஏப்ரல் எட்டு வரைக்கும் இந்த தடை வந்து தமிழ்நாட்டில் இருக்க போகுது.
இப்போ உணவு மேலே தடை அப்படின்றது வந்து மயனீஸ் வந்து புதுசு கிடையாது. இதுக்கு முன்னாடி பஞ்சு மிட்டாய்க்கு வந்து ஆக்சுவலாக தடை போட்டாங்க. பஞ்சு மிட்டாய் வந்து எல்லாருமே சாப்பிட்ருப்போம். குறிப்பாக சென்னைக்கு வர வெளியூர் காரங்க, வெளியூர்லேருந்து சுற்றுலாவுக்கு வர்றவங்க வந்து அந்த பஞ்சு மிட்டாயை பார்த்தாலே அட்ராக்டிவாக இருக்கும், கையில் கலர்லாம் வந்துடும். ஸோ இப்படி வந்து தடை பண்ணுறது பார்த்துருக்கோம். மைனீஸை பொறுத்த வரைக்கும் நான் சொல்கிற விஷயம், சொல்லணும்னு நினச்ச விஷயம் என்ன அப்படின்னா, எல்லா பொருளுமே வந்து கமர்ஷியல் யூஸுக்குன்னு வரும்போது அதோட குவாலிட்டி கண்டிப்பாக மாறும். இப்போ பட்டர் எடுத்துக்கிட்டிங்கன்னா பட்டர் மாதிரியே மார்ஜரின்னு ஒன்று இருக்குது, அந்த மாதிரிலாம் இருக்குல்ல. ஸோ பெரும்பாலான சின்ன சின்ன கடைகளில் இந்த பிரெட் ஆம்லெட்டுக்குள்ளே வச்சு தர மைனீஸ் எப்படி இருக்குது நான் பார்க்குற வரைக்கும் அப்படின்னா, அது ஹோல்சேலில் வந்துடுது.
ம்
பாக்கெட்லேயோ பால் பாக்கெட் மாதிரியான ஒரு பாக்கெட்டில் இல்லை பல்வேறு இதில் வந்துடுது. ஸோ அதை வந்து நிறைய பேர் ஓனாக ப்ரொடியூஸ் பண்ணாமல் அந்த மாதிரி அவுட் சோர்ஸ்டாக வாங்கிக்கிறாங்க. நீங்கள் சாக்லேட் ஸ்ப்ரெட்லாம் நம்ம யூஸ் பண்ணுறோம்ல, அதுவே வந்து நிறைய கடைகளில் பார்த்தீங்க அப்படின்னா பேரே தெரியாத பிராண்டு கமர்ஷியல் யூஸுக்குன்னே அதில் போட்டிருக்கோம்.
ம் ம்
அதாவது அந் அவங்க லைசன்ஸ் வாங்கி தான் ஆப்ரேட் பண்ணுவாங்க.
அந்த பேஸை மட்டும் வாங்கிக்கிட்டு இவங்க ரெடி பண்ணிக்கிடுவாங்க.
அந்த பேஸ் மட்டும் வாங்கிட்டு இவங்க ரெடி அந்த மாதிரிலாம் இருக்குது. ஸோ உணவு கலப்படம்ன்றது வந்து இன்னைக்கு அபரிமிதமாக போயிட்டு இருக்கா நம்ம பார்க்குற இடத்துல.
ஆமாம், இன்னொன்று என்னென்னா நீட் அதிகமா இருக்கும்போது வந்து அவங்க வேற வேற வழிகள்ல வந்து அவங்க ட்ரை பண்ணிட்டே இருக்காங்கல்ல.
ம்.
இப்போ ஷார்ப்பா வந்து இன்னும் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நீங்க எடுத்து பாருங்க.
ம்.
ஷவர்மாங்கிறது எத்தன பேருக்கு தெரிஞ்சிருக்கும்? ஈவன் நமக்கே நமக்கே வந்து ரொம்ப ரேர்.
ரொம்ப ரொம்ப ரேர் தான். ப்ளஸ் ப்ரைஸ் வந்து ரொம்ப அதிகம் ஷவர்மா.
ஆமா.
இன்னைக்கு கிடைக்குமா இருபது ரூபா ஷவர்மாலாம் இன்னைக்கு இருக்குது சென்னையில்.
ரொம்ப அ ஆமா.
ம்.
அ ரொம்ப அதிகமா இருந்துச்சு. ரொம்ப ரேரஸ்ட் ரேரா இருந்துச்சு. ஆனா அதுக்கப்புறம் வந்து இப்போ எல்லா வீதிகளுக்கும் வந்துருச்சு.
ம்.
ஸோ வந்து ஒரு ஃபுட் வந்து எல்லாருக்கும் போய் சேர்றதுல வந்து இங்க தப்பு கிடையாது. அதே சமயத்தில அப்படி ஒரு எல்லா ஏரியாவுக்கும் அது போகும்போது இந்த மாதிரியான கலப்படங்களும் வந்து ஒரு தவிர்க்க முடியாததா மாறிருது.
ம். ம்.
அதுதான் அத தான் வந்து நம்மளால வந்து டைரக்ட்டா வந்து பொதுமக்கள் கொஸ்டின் பண்றதையோ, இல்ல வந்து எல்லா கடையிலயும் வந்து பார்க்க முடியுமா அப்படின்னா, இது யார் முடிவெடுக்கணும்?
ம்.
இது யார் திருத்திக்கலாம் அப்படின்னா, அந்த கடை வச்சிருக்கிறவங்க தான் திருத்திக்கணும்.
ம்.
ம் பொதுமக்கள்ட்ட தங்களோட வாடிக்கையாளர்களுக்கு சரியான ஒரு சாப்பாட குடுக்கணும்னு அவங்க மாறுனா தான் கலப்படம் இல்லாம இது பண்ண முடியும். எத்தன இடத்துல போய் ஒரு ஃபுட் சேஃப்டி ஆஃபீசரால போய் செக் பண்ணிட்டு இருக்க முடியும்?
ம். ம்.
அது ஒரு லாஜிக் இல்லல்ல அதுல. அவங்க வந்து தீர்மானிக்கணும். இன்னொன்னு பொதுமக்களுக்கே வந்து அ ஒரு விழிப்புணர்வு ஏற்பட்டு இது எந்த அ ஃப ஃபேட்டி ஆசிட் இருக்கா அதுல, இதுல ஒமேகா த்ரீ இருக்கா, இதுல ஒமேகா சிக்ஸ் இருக்கான்னு எத்தன பேர் கேட்க போறாங்க?
மேபி நம்ம சொல்கிறது வந்து கொஞ்சம் எக்ஸாஜரேட்டடாக இருக்கலாம்.
ஆமா.
ஹோட்டலுக்கு போகிறோம், மெனுவை தான் பார்க்க முடியுது என்ன, ஆனால் மெனுவை பார்க்கும்போது ஓவர் வியூ கிடைக்குது இல்லை.
ஆமா. ஆமா.
ஓகே, இந்த பொ இந்த பொருள் வந்து அதிகப்படியான கொழுப்போ இனிப்போ இல்லை காரம் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு தெரியுது நமக்கு.
இல்ல இப்போ அப்படி பார்த்தோம்னா, நம்ம இந்த மேனுஃபேக்சரிங் டேட் பார்க்கிறது, எக்ஸ்பைரி டேட் பார்க்கிறதெல்லாம் இப்ப ரீசென்ட்டா வந்து ஒரு ஆமா.
ம். ம். நான் பார்க்குறேங்க இப்போல்லாம், ஏதோ ஒரு பயத்தில் தினம் இப்போல்லாம்.
அதான் இப்போ அதான் இப்ப ரீசென்ட்டா ஒரு பீக்ல இருக்கு.
ம்.
இப்ப நார்மலா ஒரு சின்ன குழந்தைங்க போய் ஒரு சூப்பர் மார்க்கெட்ல எது எடுத்தாலுமே அவங்களே பார்க்க ஆரம்பிச்சுடுறாங்க.
ம். ம்.
ஸோ இதெல்லாம் வந்து இன்னைக்கு நாளைக்கு இது சரியாயிருமா அப்படின்னா, இன்னையிலிருந்து நோக்குன ஒரு பயணத்துல வந்து மேபி அது கை குடுக்கலாம்.
ம். மேபி அது ஒரு செயின் ரியாக்ஷனாக இருக்கலாம். கன்சியூமர் அவேர்னஸாக அவேர்னஸோடு இருக்காங்கன்றது ஒருவேளை மேனுஃபேக்சரர்ஸ்க்கு தெரிஞ்சால் அவங்க அவங்களுடைய வேயை மாற்றிக்கலாம்.
ஆமா, ஆமா. இப்போ ஆமா. இப்ப இதுவரைக்கும் நீங்க ம மயோனைஸ் சாப்பிட்டுருக்கோம். இப்ப நீங்க போயிருக்கீங்க, நான் போயிருக்கேன்.
ம்.
அ மயோனைஸ்ல வந்து நீங்க எதுல எந்த வெஜிடபிள் ஆயில் யூஸ் பண்றீங்க? பாம் ஆயில் யூஸ் பண்றீங்களா? அவகாடோ ஆயில் யூஸ் பண்றீங்களா?
ம்.
நம்ம இது கேட்டுருக்கோமா? நானும் கேட்டது கிடையாது.
கேட்டது கிடையாது.
கேட்டது கிடையாது. ஸோ வந்து அ அங்க தானே இப்ப செக் வைக்கிறாங்க. அதுதானே பிரச்சனைன்னு சொல்ல வராங்க. நம்ம இது தெரியாம நம்ம கன்சியூம் பண்ணிட்டே இருந்தோம் அப்படின்னா, ஒரு கட்டத்தில வந்து தனிப்பட்ட பிரச்சனையா தான் அது தெரியும்.
ம்.
இப்ப எனக்கு வந்து ஒரு ஹெல்த் இஷ்யூஸ் வருது. அவருக்கு இது அது தனிப்பட்ட நபரோட பிரச்சனையா போயிரும். ஆனா அதுக்கு காரணம் வந்து இதுவா இருக்கலாம்னா, அது ஒரு சொசைட்டியான ஒரு ப்ராப்ளம் தானே.
ஓகே.
ஸோ அத நோக்கி தான் வந்து இந்த முடிவ வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் எடுத்திருக்காங்க.
ஓகே. ஆனால் டக்குன்னு அக்செப்ட் பண்ணிக்கிறதே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது.
ஆ கஷ்டமா தான் இருக்கு. அதுக்கு மாற்றா வந்து
அது அதோடைய அந்த டேஸ்ட், ஆனால் அது டேஸ்ட் அடிக்ட் ரொம்ப ஆயிட்டோமோன்னு தோணுது.
ம், ம், ம்.
பட் வெஜிடபிள் ஆயிலே முழுக்க முழுக்க செஞ்ச மைனீஸ் இருக்குது.
ம்.
அது வந்து உடம்புக்கு எந்த அளவுக்கு பாதிப்புன்றது அவங்கவுங்க அனுமானிச்சுக்க வேண்டியதுதான்.
ம்.
நம்ம வெளி வெளிப்படையாக சொல்ல முடியாது. ஏதாவது ஒரு முட்டைன்ற இன்னொரு இன்க்ரீடியன்ட் சேர்ந்து வருது.
ம், ம்.
வெறுமன வெஜிடபிள் ஆயிலில் இப்போ இதுக்கு மாற்றுனா அதுதானே, வெறுமன வெஜிடபிள் ஆயிலில் மில்க் சாலிட்ஸை பேஸாக வச்சு இதில் எப்படி முட்டை சேர்க்குறோமோ அதில் அதே மாதிரி மில்க் சாலிட்ஸை பேஸாக வச்சு, மில்க் சாலிட்ஸ் அகைன் அது அது ஒரு விதமான ஃபேட் தானே. ஸோ அதை பேஸாக வச்சு ஆயிலோட அடித்து கொடுக்குற வெஜ்ஜு மைனீஸ் வந்து இனி அதிகமாக புழக்கத்தில் இருக்க போகுது.
ஓ! இப்போ இந்த வீகன் மயோனைஸ் மாரியா?
ஆமாம், ஆல்ரெடி இருக்குங்க. ஆல்ரெடி இது வந்து வீகனில் வராது.
ம்.
நான் தான் சொல்லிட்டேன் மில்க் சாலிட் சேர்த்துட்டாங்க அப்படின்ட்டு. வீகன் மைனீஸ் கூட வரலாம்.
ஆமாமா.
இது இருக்குன்றப்போ வீகன் மைனீஸ், வீகன் எல்லாம் வீகன் சிக்கன் வந்துருச்சு, வீகன் மைனீஸ் வராதா?
வரலாம். வாய்ப்பு இருக்கு. அவங்க ஆமா வந்துருச்சு. ஆமா. சைவ மீன் குழம்புங்கிற மாரி சைவ மீன் குழம்புங்கிற மாரி மேபி வரலாம் ஃபியூச்சர்ல.
சைவ. ம்.
ஆனா வந்து கவர்மெண்ட் கிட்ட அவங்க அப்ரூவ்ட் வாங்கணும்.
ம்.
இப்போ இன்னைக்கு அஸ் ஆஃப் now வந்து என்ன நமக்கு கிடைச்சிருக்க தகவல் அப்படின்னா, மயோனைஸ் வந்து முட்டையால் தயாரிக்கப்பட்ட மயோனைஸ்க்கு தடை அப்படின்னு இது பண்ணியிருக்காங்க.
ம்.
நீ வர காலங்களில் வந்து அதை பற்றின தெளிவான விளக்கங்கள் இதெல்லாம் வந்து தமிழ்நாடு அரசு சார்பில் கொடுக்கப்படும்.
ம். ம்.
அதுக்கு மாற்றா வந்து சமூக மக்கள் வந்து எதை நோக்கி போகிறாங்க அப்படிங்கிறத பார்ப்போம்.
சட்னியை நோக்கி போனாங்கன்னா சந்தோஷம்.
தேங்காய் சட்னியும், ஆனால் வந்து ஷவர்மாவை தேங்காய் சட்னிகளெல்லாம் டிப் பண்ண முடியாதுங்க, கஷ்டம்தான்.
பிரியா ஷவர்மாக்கு பிரியாணிக்கெலாம் ரொம்ப கஷ்டம். அது அது ஒரு கஷ்டமான, பிரியாணிக்கு மைனஸ்ன்றதே ஒரு கஷ்டம்தான். அதில் எனக்கு இன்னொன்று இந்த இடத்துல என்ன தோணுது அப்படின்னா, நிறைய இடங்கள்ல வந்து நம்ம ரொம்ப ஈஸியாக சின்ன கடைகளை ஸ்டீரியோ டைப் பண்ணிடுறோம். தரமாக சூப்பராக உணவு கொடுக்கக்கூடிய சின்ன கடைகளும் இருக்காங்க. உதாரணத்துக்கு ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இருப்பாங்க, வீட்டிலேயே செஞ்சு எடுத்துகிட்டு வருவாங்க, ஃப்ரெண்ட்ஸாக சேர்ந்து கடை நடத்திட்டு இருப்பாங்க. ஆனால் சின்ன கடைகளில் மட்டுமே தரமற்ற உணவு கிடச்சிட்டே இருக்குது அப்படின்ற மாதிரி நம்ம ஈஸியாக ஸ்டீரியோ டைப் பண்ணிடுறோமோ அப்படின்னு தோணுது.
ம் ம் இல்லை இல்லை இது ஆமாம், அது இயல்புலாக வந்து ஒன்று ரெண்டு இன்சிடெண்ட்டை வச்சு ஸ்டீரியோடைப் பண்ணுறது தான் அது.
ம்.
இப்படி ஒரு நடந்துச்சா அவங்க வந்து டேரெக்டாக பார்த்துருக்க மாட்டாங்க, எங்கேயோ ஒரு வீடியோ பார்த்துட்டு அந்த மாதிரி சொல்கிறது தான்.
ம். ம்.
அது வந்து என்ன ஆகும்னா, அது அந்த மாதிரி ஒரு ரிசம்பிளன்ஸில் யாராவது கடை வச்சிருந்தா கூட இவங்களும் அப்படி இருப்பாங்களோன்னு ஒரு தாட்டை உருவாக்கிடுது.
ம். ம்.
இதனால வந்து இந்த மாதிரி சின்ன முதலீட்டில் கடை பண்ணுறவங்களுக்கு பெரிய நஷ்டம் தான்.
ம்.
இதே இது ஒரு பெரிய ரெஸ்டாரண்ட் மேலேயோ ஒரு செயின் ஆஃப் அந்த ஒரு hub மேலேயோ இருக்காங்க, ஃப்ரான்ச்சைஸ் மேலேயெல்லாம் வந்து அவங்க இது சொல்ல முடியாது.
Chain of restaurants, franchise.
அங்கே வந்து இவங்களே வந்து இவங்க சமாதானப்படுத்திக்குவாங்க.
ம்.
அது அந்த பிரான்ச்சில் அப்படி இருக்கும், இந்த பிரான்ச்சில் நல்லா இருக்கும், அவங்க கிட்டே ஒரு சமாதானம் இருக்கும்.
ம்.
நீங்கள் விசாரிச்சு பார்த்தீங்க அப்படின்னா.
ம். ஆமாம் ஆமாம் ஆமாம். நான் நுங்கம்பாக்கம் பிரான்ச் போனேன்ப்பா.
ஆனால் என்ன ஆ அந்த பிரான்ச்
நீங்கள் மதுரையில் ஹைவேஸில் சாப்பிட்ருப்பீங்க, ஊருக்குள்ளே ஒன்று இருக்குது, மாட்டுத்தாவணி பக்கத்தில் ஒன்று இருக்குது, அது நல்லா.
லெஃப்ட் திரும்பணுன்னா கடை நல்லாயிருக்கும், ரைட்டு நல்லா இருக்காது அப்படிம்பாங்க.
ம்.
ஸோ ஆனால் வந்து எங்கே சாப்பிட்டாலும் நம்ம என்ன சாப்பிட்றோங்கிறதுக்கான ஒரு சரியான புரிதல் இருக்கணும் ஒவ்வொரு கன்சியூமர்ஸ் கிட்டையும்.
ம். ம்.
அது இல்லாத வரைக்கும் இந்த மாதிரியான கட்டுப்பாடுகளுக்கு வேறு வழியே இல்லை, நம்ம ஒத்துழைச்சு தான் ஆகணும்.
ஓகே ஓகே. அது நான் எதுக்கு கேட்டேன் அப்படின்னா, நம்ம வந்து சின்ன கடையில் ஈஸியாக டார்கெட் பண்ணிடுறோம்.
ம் ம்
பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் நிறைய பேர் இருக்கும். ரெகுலராக பார்பிக்யூ போகிறவங்களாம் நிறைய பேர் நம்மளோட வீடியோ பார்த்துட்டு இருப்பாங்க. எனக்கெல்லாம் எப்போ பார்பிக்யூ போனாலுமே கண்டிப்பாக ஒரு பூச்சியாவது வந்துடும் அதில்.
ம் ம் ம்
ஏன்னா ஒரு பெரிய கிச்சன், பெரிய அளவில் குக் பண்ணுறாங்க அப்படின்றப்போ அந்த லெவலில் தான் சுகாதாரம் இருக்கும். கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கேன். ஆனால் நம்ம வந்து அந்த பெரிய கடைகளை சொல்லவே மாட்டோம். ரோட்டு கடையா, ஐயோ அது மோசமாக தான்ப்பா இருக்கும் அப்படின்ட்டு.
ம் அதாவது நம்ம வாய்ஸ் எங்கே ரைஸ் பண்ண முடியுமோ அங்கே ரைஸ் பண்ணிட்டு அங்கே பேசாமல் வந்துடுறது.
பெரிய கடைகள்லாம் ஆஃபீஸ் ரூம் கூப்பிடுறாங்க, ரோட்டு கடை ரோட்டு கடை நமக்கு பயப்படுறாங்க அப்படின்னு நம்ம அப்படி சொல்லிடுறது.
ம்
ஓகே, அது ஒரு பக்கம் இருக்குது. இப்போ உணவு கலப்படம்னு எடுத்துக்கிட்டோம்னா, சமீபத்தில் ஒரு பெரிய சர்ச்சை வந்து இந்த தர்பூசணி பழத்தில் சாயம் வருமா வராதா அப்படிங்கிறது, அது எந்த அளவுக்கு இம்பேக்ட் போச்சுன்றதை நம்ம பார்த்தோம்.
ஆமாம் ஆமாம்.
திரும்ப உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரி அவர்களே வந்து கிளாரிஃபை பண்ணுற அளவுக்கு பார்த்தோம். இது எப்படி நீங்கள் பார்க்குறீங்க? சின்ன சின்ன வெண்டார்ஸ் மத்தியில் ஈஸியாக கல் போட்ட மாம்பழம்னு நம்ம சொல்லிடுறோம், இல்லைனா வந்து இது கலப்படம்னு சொல்லிடுறோம். நீ எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதுண்டா பர்சனலாக?
ரீசெண்ட் டேஸில் அந்த ஆர்கானிக் ஃபுட் மேலே இருக்கிற ஒரு ஆர்வம் கேள்விப்பட்டு நம்ம பார்த்துருக்குறோம்.
ம். ப சமீபத்தில் ஒரு பத்து வருஷமாகவே இருக்குது.
ஆமாம், ஒரு பத்து நிமிஷமாகவே. அதாவது ஆ இயல்பா அதை வச்சு ஒரு நிறைய ஒரு மாஃபியா ஒரு ஒரு ஸ்கேம் பயங்கரமாக போயிட்டு இருக்கு.
ரேட் வந்து டபுள் the rate இருக்குது. ம். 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 ம்.
பியூர் ஆர்கானிக் பியூர் ஆர்கானிக் அப்படின்னா சில பேருக்கு என்ன புரிய மாட்டேங்குது அப்படின்னா, கெமிக்கல் இல்லாத உணவு, கெமிக்கல் இல்லைன்னா உடலே கிடையாது.
ம்.
கெமிக்கல் இல்லைன்னா நம்மளால உடம்புல எந்த இதுவுமே பண்ண முடியாது. எந்த சாப்பாடுமே வந்து கெமிக்கல் இல்லாமல் கிடையாது.
அதாவது இப்படி சொல்லிட்டு வராங்க அவங்க, organic inorganic chemistry plus one plus டூல ரெண்டு புக் இருக்குங்க.
ஆ chemistry அங்கே போகிறாங்க.
நீங்க வந்து ஒரு புக்கு மட்டும் தான் படிக்கிறது இல்லை.
ஒரு புக்கை தான் படிக்கிறீங்க, இன்னொரு புக்கை படிக்க மாட்டேங்கிறீங்க. அந்த மாதிரி அந்த அளவுக்கு அவங்கள வந்து மாற்றி வச்சுருக்காங்க. இதுக்குன்னே இந்த சோகால்டு இன்ஃப்ளூயன்ஸ் இருக்காங்க.
ம் ம் ம்
இன்ஃப்ளூ அவங்களோட வேலையே என்ன அப்படின்னா
அன்னைக்கு ஒரு நாள் இங்கே வந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். ம்
அப்படின்னு ஏதாவது என் தோட்டத்தில் இது விளை வச்சேன் அது விளை வச்சேன், உங்கள்கிட்ட தோட்டம் இருக்குது, நீங்கள் பண்ணுறீங்க, நீங்கள் சாப்பிட்றீங்க. இப்போ சென்னை மாதிரியான ஒரு ஏரியாவில் இருக்கிறேன், இப்போ நீங்களும் நானும் சென்னை மாதிரியான ஒரு ஏரியாவில் இருக்கிறோம். நமக்கு வந்து இயல்புல தோட்டத்தில் வந்து இதை பண்ணி சாப்பிட முடியலை. ஆனால் அதே சமயத்தில் நான் இன்னொரு பொருளை வாங்கும் போது எனக்கு உள்ளே வந்து ஒரு பயத்தை வந்து விதைக்கிறீங்க பார்த்தீங்களா, இதெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோதான், இது முடிஞ்சது கதை,
ம் ம் அவ்வளோதான். வாட்ஸ்அப்பில் படிச்சேன், இது சாப்பிட்டா புற்றுநோய் பரவுதான் அப்படி.
your your days are count அப்படிங்கிற மாதிரி நம்மளை வந்து ஒரு பதட்டத்திலே வச்சுருக்காங்க. இதுக்கு மாற்றா வந்து அவங்க சொல்கிற எல்லா ஐட்டமுமே காஸ்ட்லியாக இருக்குது.
ம். இல்லை, ஆக்சுவலாக இந்த கான்செப்ட் வந்து நல்லா இருந்துச்சு. எப்படின்னா, சின்ன சின்ன விவசாயிகள் எப்படி நேரடியாக சந்தைக்கு எடுத்துகிட்டு வந்து விற்கிறாங்களோ அந்த மாதிரி கொஞ்சம் விவரம் தெரிஞ்சவங்க, மார்க்கெட்டிங் பண்ண தெரிஞ்சவங்க கடையாக போட்டு வியாபாரம் பண்ண ஆரம்பித்தாங்க.
ஆமாம்.
அதுடைய அது அந்த கடையினுடைய பேக்ரவுண்டில் ஒரு விவசாயி இருப்பார், இல்லை விவசாயியே நேரடியாக வந்து விற்றுட்டு இருந்தாங்க.
ம்
பட் இது என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, இதில் வந்து பெரிய பெரிய பிராண்ட்ஸே உள்ளே வர ஆரம்பிச்சிட்டாங்க.
ம் ம்
இது ஆர்கானிக் ஸ்டோர்னு சில கடைகள்லாம் வந்துச்சு, நம்ம பார்த்துருப்போம். உள்ளே போனீங்கன்னா வந்து நமக்கு தெரியாது, இயற்கை இயற்கை அங்காடி, இதுலேருந்து வந்து அப்போ அப்படி ஏதாவது பிராண்ட் இருக்கான்னு தெரியல, நான் சொல்கிறேன்.
ம்
இந்த அங்காடியில் நேரடியாக வந்து நாங்கள் வந்து குதிரைவாலி விற்கிறோம் அப்படின்ற மாதிரிலாம் பார்த்துருப்போம். ஆனால் இப்போ என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, நம்ம ரெனோடு பெரிய பிராண்ட்ஸ், டிவியில் விளம்பரம் பார்க்குற பிராண்ட்ஸ் எல்லாம் ஆர்கானிக் அப்படின்றாங்க. ஸோ ரெண்டு விதமான சோர்ஸ் பண்ணுறோம் நாங்கள். அப்போ தெரிஞ்சே தப்பான ப்ராடக்ட் வந்து இன்னொருத்தவங்களுக்கு கொடுத்துட்டு
இல்லை, இப்போது இது உண்மையாலுமே இது ஒரு பெரிய விவாதம். இதை நம்ம இன்னொரு எபிசோடில் இதை கண்டினியூ பண்ணுவோம்.
ம் தனியாக தான் எப்படி என்னையே ஒரு சம்பவம்னா.
இல்லை ஒரே ஒரே ஒரு கொஸ்டின் மட்டும் கேட்டுட்டு நம்ம அந்த திருப்பி தர்பூசணிக்கு போயிடுவோம்.
ம் ம் ம்
இப்போ இந்த குதிரைவாளி, தெனை, கம்பு இதெல்லாம் வந்து உடம்புக்கு நல்லது நல்லதுன்னு சொல்கிறாங்க.
ம் நல்லது தான்.
இப்போ நம் நம்ம பேஸ்டான ஆர்டிகிள்ஸோ இல்லை சயின்டிஃபிக் ஜேர்னல்ஸோ பார்த்தோம் அப்படின்னா அதான் அதான் அதை தான் சொல்கிறேன்.
ம் இல்லை, மில் இந்த மில்லட்ஸ் வந்து லாஸ்ட் இயர் மில்லட் இயராகவே எடுத்துக்கிட்டாங்க. ம்
நல்லதுன்னு வந்து அந்த இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கே தெரியுது.
ம் ம்
நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, இப்போ இதெல்லாம் நல்லது தானே, இதெல்லாம் வந்து தாத்தா பாட்டி காலத்தில் சாப்பிட்டு தானே இருந்தாங்க.
ம்
இப்போ அன்னைக்கு தாத்தா பாட்டி பீரியடில் இருந்த லைஃப் எக்ஸ்பெக்டன்சி எவ்வளவு, இன்னைக்கு எவ்வளவு?
ம் ம்
இப்போது இந்தியா மாதிரியான ஒரு ஹியூஜான பாப்புலேஷன் கொண்ட நாட்டுக்கு எதை விளைவிக்கிறது வந்து ஈஸியாக வந்து அவங்களுக்கு எல்லாருக்கும் கொடுக்க முடியும்? மில்லட்ஸ் நீங்கள் எல்லாருக்கும் கொடுத்துருவீங்களா?
ம்
அரிசியவோ கோதுமையோ எல்லாருக்கும் கொடுத்துருவீங்களா?
ம்
இந்த ஒரு ரேஷியோ இருக்குல்ல, எல்லாராலையுமே எல்லா இடத்துலையுமே வந்து இதெல்லாம் விளைவிக்க முடியாது. இது குறிப்பிட்ட இடத்துல போகிற ஊடு பயிர் மாதிரி தான் இதெல்லாம்.
ம்
இது வந்து ஒரு சப்ளிமெண்ட்டே எடுத்துக்கலாமே தவிர நீங்கள் மூணு வேளையும் குதிரைவாளியெல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்க முடியாது.
ம் மூணு வேளையும் சாப்பிட்டுக்கிட்டு இருந்த உணவுலே கம்பு கம்பெல்லாம் வந்து களியா அப்படி டெய்லி சாப்பிட அதுவே குறைஞ்சிருச்சு.
அந்த பீரியடில் ஆமாம் ஆ
இன்னைக்கு சாப்பிட்டா உப்பசமா இருக்கு அப்படின்னு
அப்படிங்கிறாங்க. ஸோ வந்து இந்த டாபிக் வந்து பெரிய டாபிக். நம்ம வந்து இன்னொரு நாள் ஒரு
ம் மேபி ஒரு ப்ராப்பரான ஒரு நியூட்ரிஷனிஸ்டோ இல்லை சார்ந்த மருத்துவர்களை வச்சுட்டு கூட நம்ம
ஆமாம் டேட்டாஸ் எல்லாம் அறிக்கையெல்லாம் எடுத்துட்டு வந்து நம்ம பேசுவோம் அதை பற்றி.
பேசலாம். தர்பூசணிக்கு வந்துடலாம்.
தர்பூசணிக்கு திருப்பி வருவோம்.
அ தர்பூசணியும் இதே மாரி தான். அ ஒரு உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரி வந்து ஒரு வீடியோ, அவரு சொன்ன வீடியோவும் கரெக்ட்டு தான்.
ம்.
இப்ப ஆமா நடக்குது.
நடக்குது, இல்லைன்னா இல்லை, நடக்குது, கலப்படம் நடக்குது. ம்.
இது எங்க ட்ரிகர் ஆகுறாங்க? யார் ட்ரிகர் ஆகுறாங்க அப்படின்னா, இயற்கை சார்ந்து சாப்பிடணும்.
ம்.
ஏமாந்துறக்கூடாது. இந்த வெண்டேட்டா மாஸ்க் போட்டு வர்றவங்கள அந்த வீடியோஸ்லாம் பார்க்குறவங்க வந்து இயல்புலயே என்ன நினைச்சுப்பாங்க அப்படின்னா, எதுல ஏமாந்துறக்கூடாது.
ம். <laughs> ம்.
நம்ம எல்லாத்துலயும் ஏமாத்திட்டு இருக்காங்க. இந்த சொசைட்டி நம்மள ஏமாத்திட்டு இருக்குன்னு ஒரு பதட்டத்திலே இருப்பாங்க.
ம்.
அவங்க வந்து என்னன்னா எல்லாத்தையும் சந்தேகப்பட்டுட்டே இருப்பாங்க.
ஆக்சுவலாக என்ன ஆச்சுன்னா, இப்போ இவங்க கிளப்பி விட்டது எல்லா தர்பூசணியுமே அப்படிதான் கலப்படம்னது தான் விவசாயிகளை பாதிச்சிருச்சு.
ஆமா. இல்ல அது இயல்புலயே கொஞ்சம் ஒரு பிங்கிஷ் ரெட்டா இருந்தாலே ஒரு மாரி ரைட்டு அ ஊசி போட்டது.
ரைட்டு, ஊசி போட்டதான். இல்லை, நான் நான் இதை எப்படி பார்க்குறேன் அப்படின்னா, இது இது ஏதோ ஒரு சுச்சுவேஷனில் பதட்டத்தை ஏற்படுத்துவாங்கல்ல, அவங்க கிளப்பி விட்டது என்ன ஆயிடுச்சுன்னா, கஷ்டப்பட்டு விளைவிச்சு தர்பூசணி எடுத்துட்டு வந்து விற்கிற விவசாயிகளுக்கும் பிரச்சனையாக போய் முடிஞ்சது அது.
ஆமா, ஆமா, ஆமா. போராட்டங்கள் ஆமா, ஆமா. போராட்டங்கள் இன்னொன்னு பொதுவா வந்து தர்பூசணி வந்து இந்த சம்மர் சீசன்ல தான் அதிகமா செல்லபிள்.
ம்.
மத்த நாட்கள்ல போகாது. இத வந்து ம் ஒரு மையமா வச்சு அ மையமா வச்சு அவங்க ஒரு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடியே பயிரிட்டு, அதுக்கான எல்லா வேலைகளையும் பார்த்துட்டு, இப்போ அதுக்கான ஒரு சரியான அமௌண்ட் கிடைக்கல, அதுக்கான வருமானம் கிடைக்கலங்கும்போது, அவங்களோட இழப்பு வந்து நம்ம தாங்கிக்க முடியாத ஒரு இழப்பு தானே.
நம்பி இருக்கிற விவசாயிகளுக்கு வந்து ம். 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 ம்.
அததான் வந்து அவங்க திருப்பி சொல்றாங்க.
ம்.
இப்படி சாதாரண ஒரு வீடியோவ நம்பி, நீங்க இப்படி ஒரு <tsk> ஒரு யாராவது வந்து பேசுறது வந்து எங்களோட ஒட்டுமொத்த வாழ்வாதாரத்தையும் பாதிக்குது. இப்போ சில ஏரியால ஃபுல்லா வந்து அது மட்டும் தான் வந்து பயிர் பண்றாங்க.
ம்.
இப்போ மத்த இதுல வந்து ஊடு பயிர் மாரி போடாம, ஒரு ஒரு பெரிய ஏக்கர் அ அ ஒரு பெரிய ஏரியா ஃபுல்லாமே இது மட்டுமே இருக்கு.
ம். தர்பூசணி மட்டுமே. ம்.
<tsk> ஸோ அங்கருந்து உங்களுக்கு வந்து மூவே இல்ல அப்படின்னா, வாங்க வ வந்து வாங்குறவங்களும் வாங்க போறது கிடையாது. ஸோ அவங்க எல்லாத்தையும் வந்து அப்படியே வெட்டிட்டு, அ அழுகட்டும், அழுது காய்ஞ்சு போட்டும்னு உட்டுட்டாங்க.
இது இந்த மாடு விட்டு மேய விடுறதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம்.
ஆ அப்படின்னு உட்டுட்டாங்க.
ம்.
இது என்ன ஆகும் அப்படின்னா, அ தடுக்கப்பட வேண்டியது தான்.
ம்.
இந்த ரசாயனம் சேர்க்கிறதா இருக்கட்டும், இல்ல கலரிங் ஆட் பண்றதா இருக்கட்டும், தடுக்கப்பட வேண்டியது தான்.
ம்.
அதே சமயத்தில வந்து ஒரு புரிதலும் இருக்கணும். எல்லாத்தையும் மேல எல்லா நேரமும் வந்து நம்ம அப்படி இதுவா இருக்கமா அப்படின்ட்டு.
அதேதான். அது எப்படி ஆயிடுச்சுன்னா, விவசாயி வெர்சஸ் உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரி நேரடியா நடுவுல ஒருத்தர் இருக்கார், அவரை நீங்க மறந்துட்டீங்க, அவர் தான் இதை கிளப்பி விடுறது, அவரை மறந்துட்டீங்க.
ஆ. அதான், அதான், அதான். <laughs> ஆமா. அந்த
விழிப்புணர்வு வந்து சண்டையா மாறிடுச்சு கடைசியில.
ஆமா.
ஆ.
அ விழிப்புணர்வு அவசியம்.
ம்.
ஆனா வந்து தேவையில்லாத பயங்கள் வந்து எப்பவுமே வந்து யாருக்காவது ஒரு ஆளுக்கு வந்து ஒரு பெரிய பாதிப்ப ஏற்படுத்தும்.
ம்.
அந்த இதில தான் வந்து இந்த டைம் கடுமையான வந்து விவசாயிகள் பாதிக்கப்பட்டிருக்காங்க.
பிரச்சனை வந்தது. அதுல வந்து எனக்கு எப்படின்னா, முன்னாடிலாம் பார்த்துருக்கீங்களா, கொஞ்சம் மட்டன் விலை இன்க்ரீஸ் ஆகிற மாதிரி இருக்கிறப்ப வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் போட்டுருவாங்க, மட்டன் கேன்சர் மட்டன் வெட்டுறாங்க அப்படின்ட்டு.
ம், ம். ஆமாமா. அதே மாரி சிக்கன் ஏறும்போது வந்து அ இதுவாயிருச்சு.
அதை சிக்கன் ஏறும்போது கேரளாவிலே வந்து இது கோழி பறவை காய்ச்சல் பரவுது
பறவை காய்ச்சல் வந்துகிட்டு இருக்கு. டிராகன் இது வந்துகிட்டு இருக்கு. வயிறுல பச்ச கலர்ல இருந்துச்சு அப்படின்னு அத வாங்காதீங்க.
அப்படி போட்டோம்னா கடையெல்லாம் கூட்டம் குறைஞ்சிடும், ஃப்ரீயாக போய்
<unintelligible> உண்மையாலுமே இப்படி ஒருத்தர் WhatsAppல மெசேஜ் அனுப்பி அவர அரெஸ்ட் பண்ணாங்க.
அரெஸ்ட் பண்ணாங்க. நிறைய நடந்திருக்கு.
ஆமா. அரெஸ்ட் பண்ணாங்க.
அப்பதான் வில் அந்த இந்த டிஜிட்டல் இது பற்றின அவேர்னஸ் வந்துட்டு இருக்கிற டைம்ல மட்டன் கடையெல்லாம் மட்டன் ஸ்டால் ஃப்ரீ இன்னும்.
ஆமா. ஆமா, ஆமா. இது இது நீங்க பார்த்தீங்கன்னா, அந்த இந்த எல்லா பிரச்சனையிலயுமே அ காமனா வந்து இது தப்பு அப்படின்னு நம்மளால பின் பாயிண்ட் பண்ணவே முடியாது.
ம்.
ஆஃப் பேக்டு நாலேஜ் உள்ள யாரோ ஒருத்தன்.
இப்போ ஆ எல்லாத்துலயுமே வந்து அ அந்த உண்மையும் பொய்யும் பிளெண்டுலே தான் இருக்கும். இப்போ சிக்கன்ல கலப்படமே, சிக்கன்ல வந்து இந்த மாதிரி பிரச்சனையே இல்லையா? இருக்கு. ஆனா அது வேற டாபிக்.
ஆ.
நீங்க பேசுறது வந்து உங்களுக்கு பிரைஸ் ஏறிடுச்சு, அ நீங்க பிரைஸ் ஏறிடுச்சுன்னு பேசுறீங்க.
நீங்க பேசுற கேன்சர் கிடையாது. ஆ.
இந்நேரம் வரைக்கும் பிராய்லர் கோழி நல்லதா, நாட்டுக்கோழி நல்லதா, இந்த கான்ட்ர இந்த கான்ட்ராடிக்டரி மிஷன் இது போயிட்டே இருக்குல்ல.
ம்.
இந்த மாதிரி எந்த விஷயத்தையுமே நம்ம வந்து இதுதான் அப்படின்னு நம்ம பின் பாயிண்டா வந்து இது சரி, இது தப்புன்னு நம்ம பேசவே முடியாது. அதே சமயத்தில் அதே மாதிரி தான் நீங்க விழிப்புணர்வா இருக்கலாம். ஆனா தேவையில்லாத பயத்தை வந்து ரெடி பண்றதோ இல்ல அதை பத்தி பேசுறதோ வந்து அது வந்து எல்லாருக்குமான ஒரு பாதிப்பா தான் போய் முடியும்.
கண்டிப்பா. கண்டிப்பா. இது இது அதாவது என்னன்னா, எல்லாராலையும் போய் ஒரு சர்டிஃபைட் நியூட்ரிஷனிஸ்ட்டை இந்த கேள்வியை கேட்டு வாங்கிட முடியாது.
ஆமா.
ஸோ அதை அட்வான்டேஜாக யூஸ் பண்ணிட்டு சிலர் வந்து தங்களை தாங்களே முன்னிறுத்திக்கிட்டு அந்த மாதிரிலாம் பண்றாங்க. தயவு செஞ்சு இன்னைக்கு இன்டர்நெட் வளர்ந்துருச்சு, விழிப்புணர்வு வந்து அதுலேருந்து எடுத்துங்க. நம்ம ஆ.
இல்ல அங்கேயும் பிரச்சனை இருக்கே. இப்போ விழிப்புணர்வு வளர்த்துக்கங்க அப்படின்னா சோ கால்டு இன்ஃப்ளூயன்சர்ஸ் தான் குறுக்க வந்துடுறாங்களே.
இல்ல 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 அப்படி கிடையாது. நான் அகைன் அதான் சர்டிஃபைடு நியூட்ரிஷனிஸ்ட் ஆர் டாக்டர்ஸு அந்த மாதிரி கேஸ்ட்ரோஎன்ட்ராலஜிஸ்ட்லாம் நீங்கள் கேட்டிங்கன்னா வயிற்றுக்கு எது ஓகேன்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க.
ஆ. ம், ம், ம்.
இல்லை நம்மளுடைய வசந்த் டிவியினுடைய செய்தியிலே கூட நம்ம ஏன் சமீபத்தில் இது பற்றின இதெல்லாம் நம்ம போட்டுருந்தோம்.
ம். ஆமா, ஆமா.
ஸோ அந்த மாதிரி ட்ரஸ்டட் சோர்சஸ் நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இதுதான் நீ நம்ம பேசணும்னு நினச்சது. உணவில் இருக்கக்கூடிய கலப்படம், மைனீஸு, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அந்த தர்பூசணி ரெண்டுத்தையும் சேர்த்து ஒரு ஒரு மிக்ஸ் இது மைனீஸ் தர்பூ
ஒரு மயோனைஸ் வித் தர்பூசணி அ வந்து செட்டா தர்பூசணி இப்போதைக்கு எடுத்துக்கலாம்.
எதை எது கூட வேணால் மைனீஸ் செட் ஆகுன்றதுக்கான ஒரு உதாரணம் இது.
மயோனைஸ் எடுக்கக்கூடாது ஒரு வருஷத்துக்கு.
ஆமாம் ஆமாம்.
அதையும் கொஞ்சம் பார்த்துக்கங்க.
அதே மாதிரி வந்து இதுக்கு அல்டிமேட்டாக ஒரே ஒரு சொல்யூஷன் தான் இருக்குது. நம்ம கொஞ்சம் விழிப்புணர்வு ஆகிட்டோம் அப்படின்னா ம்
ஆமாம். இதுல இது ரெண்டு மட்டும் கிடையாது. நம்ம எந்த பொருள் வாங்கினாலுமே வந்து அது உண்மையாலுமே வந்து அ அப்படித்தான் தயாரிக்கப்படுதா அப்படிங்கிறதுக்கான இது வந்து இது ஒரு நீண்ட பயணம்.
ம்
கொஞ்சம் கொஞ்சமா வந்து ஆமா.
ம் அவன் மெதுவாக தான் வருவான், மெதுவாக தான் வருவான்,
கொஞ்சம் கொஞ்சமா தான் அது போகணும். அதுக்கான ஒரு முதல் படியா இருந்துட்டு போகட்டுமே.
இருந்துட்டு போட்டுமே, விதை நம்ம விதைச்சதாக இருக்கட்டும்.
ம். நினைச்சதா இருக்கட்டும்.
ஓகே, நன்றி Madhavan, thank you so much நிறைய கருத்துக்கள் பகிர்ந்துக்கிட்டதுக்கு.
நன்றி கார்த்திக். நன்றி கார்த்திக்.
இதே மாதிரி தொடர்ந்து அன்றாடம் நடக்கக்கூடிய நிறைய விஷயங்கள் நாங்கள் பேச போகிறோம் இந்த பேச போகிற நிகழ்ச்சியில். இதை தொடர்ந்து நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வசந்த் நியூஸினுடைய எல்லா சமூக வலைதள பக்கங்களுக்கும் நீங்கள் வந்து ஆதரவு கொடுத்தீங்க அப்படின்னா நாங்களும் நிறைய கருத்துக்களை அடுத்து எனர்ஜெட்டிக்காக பேசுவோம். இன்னொரு வேற ஒரு தகவலோட வேற ஒரு செய்தியோட அடுத்து உங்களை வந்து சந்திக்கிறோம். நன்றி.